பார்த்தீங்கன்னா Rashidha Mobiles நம்ம கடையில் பார்த்தீங்கன்னா நம்ம யூடியூப் சேனலில் நம்மள்ட்ட என்னென்ன ஸ்டாக்லாம் வருதோ அதோட அப்டேட்லாம் நம்ம வந்து கொடுத்துக்கிட்டே இருக்கோம். அதேமாதிரி பார்த்தீங்கன்னா இந்த தடவையும் நம்மள்ட்ட நிறைய ஸ்டாக்லாம் வந்திருக்குது. அதோட அப்டேட்லாம் நம்மள்ட்ட என்னென்ன ஸ்டாக் வந்திருக்குது, அதோட ப்ரைஸ்லாம் என்னென்ன அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பார்த்துடலாம். நம்மள்ட்ட பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஐஃபோனில் வந்து 14 Pro, அதேமாதிரி பார்த்தீங்கன்னா ஐஃபோனில் டெமோ மாடல்ஸ் எல்லாமே பேட்டரி ஹெல்த் 100ஓட 13 Pro Max, iPhone 13, அதேமாதிரி பார்த்தீங்கன்னா கூகுள் பிக்சலில், சாம்சங்கில், ஒன் ப்ளஸில், அதேமாதிரி பார்த்தீங்கன்னா ஓப்போ, மோட்டோ, விவோ, இந்த மாதிரி எல்லா பிராண்டுமே ஃபுல்லாக நிறைய கலெக்ஷன் நம்மள்ட்ட ஸ்டாக் வந்திருக்குது. அதேமாதிரி பார்த்தீங்கன்னா ரெட்மியில் பார்த்தீங்கன்னா Xiaomi 14, ரெட்மியில் Note 14 Pro, 13 Pro Plus, இது எல்லாமே டெமோ கலெக்ஷன் ஃபுல்லாக வந்திருக்கு. ஓப்போவில், ரியல்மியில், இந்த மாதிரி டேப்பில், இதில் எல்லாமே பார்த்தீங்கன்னா டெமோ கலெக்ஷனு உங்களுக்கு ஃபுல்லாக நிறைய ஸ்டாக் வந்திருக்குது. இது எல்லாமே பார்த்தீங்கன்னா ஃபுல் ப்ரைஸோட நம்ம அப்படியே ஒவ்வொன்றும் தனித்தனியாக என்னென்ன ப்ரைஸுக்கு வந்திருக்கு அப்படின்னு சொல்லிட்டு எல்லாமே நம்ம வந்து இந்த வீடியோவில் பார்த்துடலாம். நம்ம கடை Rashidha Mobiles வந்து ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க மறக்காமல் subscribe பண்ணி வச்சுக்கோங்க. ஏன்னு கேட்டிங்கன்னா நம்ம கடையை ரெகுலராக வாட்ச் பண்ணுறவங்களுக்கு நம்மளோட அப்டேட்ஸ் எல்லாமே தெரியும், நம்ம எந்த மாதிரி கொடுத்துட்ருக்கோம் எல்லாமே தெரியும். ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்களுக்காக சொல்கிறோம், நம்ம கடையை வந்து மறக்காமல் subscribe பண்ணி வச்சுங்க, கண்டிப்பாக உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஃபஸ்ட்டு நம்ம கடையை வந்து ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்களுக்காக சொல்கிறோம். நம்ம கடை வந்து பார்த்திங்கன்னா திருப்பூரில் பழைய பஸ் ஸ்டாண்டுக்கு பேக் சைடு கேட்டில் வெளியே வர இடத்துல உங்களுக்கு பார்த்தீங்கன்னா சென்னை சில்க்ஸுக்கு ஒரு 4 கடைக்கு முன்னாடியே நம்ம கடை இருக்கும். நீங்கள் பஸ் ஸ்டாண்டு விட்டு வெளியே வந்த உடனே பார்த்தீங்கன்னா ராசிதா மொபைல்ஸ்னு சொல்லிட்டு உங்களுக்கு பெரிய எல்இடி போர்டு எல்லாமே ஓடிட்டுருக்கும். வெளியே வந்தாலே நம்ம கடை தெரியும். அது பார்த்தீங்கன்னா சென்னை சில்க்ஸுக்கு கரெக்டாக ஒரு 4 கடைக்கு முன்னாடி திருப்பூர் பழைய பஸ் ஸ்டாண்டு சென்னை சில்க்ஸ் ரோட்டில் தான் நம்ம கடை வந்து லொக்கேட் ஆகிருக்கு. நம்ம கடையில் பார்த்தீங்கன்னா யூஸ்டு மொபைலு, டெமோ மொபைல் எல்லாத்துக்குமே பார்த்தீங்கன்னா நம்ம வந்து உங்களுக்கு திருப்பூர் டிஸ்ட்ரிக்ட் ப்ரூஃப் வச்சுக்கிறவங்களுக்கு பார்த்தீங்கன்னா நம்ம வந்து இஎம்ஐ கூட பண்ணி கொடுத்துட்ருக்கோம். இஎம்ஐ வந்து உங்களுக்கு நியூ மொபைலுக்கு மட்டும் இல்லை, யூஸ்டு மொபைல், டெமோ மொபைல் எல்லாத்துக்குமே திருப்பூர் டிஸ்ட்ரிக்ட் ப்ரூஃப் வச்சுக்கிறவங்களுக்கு மட்டும் நம்ம வந்து இஎம்ஐ பண்ணி கொடுத்துட்ருக்கோம். அதேமாரி அதர் டிஸ்ட்ரிக்டில் இருக்கிறவங்கள தாராளமாக நீங்கள் நேரில் வந்து வாங்கலாம். உங்களுக்கு வந்து கிரெடிட் கார்டு இஎம்ஐ உழுகும். நீங்கள் நேரில் வந்து வாங்கினீங்கன்னா கிரெடிட் கார்டில் இஎம்ஐ பண்ணிக்கலாம். அதேமாதிரி எல்லாமே உங்களுக்கு கார்டு வந்து எல்லா கார்டுமே அக்செப்ட் பண்ணிக்குவோம் நம்ம. அதேமாரி ஆல் ஓவர் இந்தியா வந்து கொரியர் சர்வீஸ் கூட நம்ம வந்து ஃப்ரீயாகவே பண்ணி கொடுத்துட்ருக்கோம். இந்த மாதிரி நிறைய ஆப்ஷன்லாம் நம்ம கொடுத்துட்ருக்கோம். அதனால தான் நம்ம கடையை, நம்ம Rashidha Mobiles ஐ ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க subscribe பண்ணி வச்சுக்கோங்க. உங்களுக்கு என்னென்னு சொல்லிட்டு அப்படியே ஒவ்வொன்றா ப்ரைஸோடு நம்ம பார்த்துடலாம். ஐஃபோனில் பார்த்தீங்கன்னா வந்து 14 Pro இருக்குது. 14 Pro பார்த்தீங்கன்னா அப்படியே பிராண்ட் நியூ கண்டிஷனில் ஒரு சின்ன ஸ்க்ராட்ச் கூட வராமல் மொபைல் பார்த்தீங்கன்னா நல்லா தெளிவான கண்டிஷனில் வந்துடும். இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பேட்ரி ஹெல்த்து 100ஓட வந்துடும். iPhone 14 Pro 256 GB phone மெமரியில் வந்துடும். இது பார்த்தீங்கன்னா நம்ம ராசிதா மொபைல்ஸில் எவ்வளோக்கு கொடுத்துடலான்னு கேட்டிங்கன்னா 55,000 ரூபாய்க்கு iPhone 14 Pro நம்ம கொடுத்துடலாம்.
256 GB iPhone 14 Pro 55,000 ரூபாய்க்கு நம்ம கொடுத்துடலாம். அதேமாதிரி பார்த்தீங்கன்னா ஐஃபோனில் 13 ப்ரோ மேக்ஸ் இருக்குது. அதுவும் பார்த்தீங்கன்னா அப்படியே பிராண்ட் நியூ கண்டிஷனில் வந்துடும். பேட்டரி ஹெல்த் 100இல் 256 GB 51,000 ரூபாய்க்கு நம்ம கொடுத்துடலாம். 51,000க்கு நம்ம கொடுத்துடலாம். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா ஐஃபோனில் உங்களுக்கு 13 ப்ரோ இருக்குது. ஐஃபோன் 13 ப்ரோ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எல்லா கலர்லேயுமே இருக்குது. கோல்டு கலரு, ப்ளூ கலர், அதேமாதிரி க்ரீன் கலரு, அதேமாதிரி வந்து பார்த்தீங்கன்னா ஒயிட்டு, எல்லா கலர்லேயுமே வந்து பார்த்தீங்கன்னா நம்மள்ட்ட ஸ்டாக் இருக்குது. iPhone 13 Pro 256 GB phone மெமரியில் பேட்டரி ஹெல்த் 100ஓட 43,000 ரூபாய்க்கு நம்ம கொடுத்துடலாம். அதே மாதிரி ஐஃபோன் 13 இருக்குது. ஐஃபோனும் 13உம் பார்த்தீங்கன்னா நம்மள்ட்ட ஏகப்பட்ட பேர் ஸ்டாக் நம்மள்ட்ட வந்து எப்போ வரும்னு சொல்லி கேட்டிருந்தீங்க. ஏன்னு கேட்டிங்கன்னா நம்ம கடைசியாக வீடியோ போட்டு கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா ஒரு மாதம் பக்கமே ஆக போகுது. நம்ம வந்து கடை வேலை செஞ்சுட்டு இருந்தோம். நம்ம கடை வந்து எக்ஸ்டெண்ட் பண்ணதுக்காக நம்ம கடை வேலையெல்லாம் செஞ்சுட்டு இருந்ததுனால கடை வந்து கொஞ்சம் சின்ன சின்ன வேலையெல்லாம் இருந்ததுனால ஸ்டாக்லாம் வந்து எடுக்காமல் எல்லாம் ஹோல்டு பண்ணி வச்சிருந்ததுனால ஸ்டாக் கொஞ்சம் டிலே ஆச்சு. இப்போ பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக எல்லா ஸ்டாக்குமே ரிசீவ் ஆயிடுச்சு. நீங்கள் தாராளமாக எப்போ வேணாலும் நீங்கள் கடைக்கு வரலாம். ஏன்னா நிறைய பேர் வந்து ஐஃபோன்ஸ்லாம் வந்து நிறைய பேர் கேட்டுட்டு திரும்பி போனீங்க. ஏன்னா ஐஃபோன்ஸ் இல்லை, அந்த டைமில் ஸ்டாக் இல்லைன்னு சொல்லிட்டு. ஏன்னா கடை வேலை நடந்துட்டு இருந்ததுனால நம்ம ஸ்டாக்லாம் எடுக்கல. அதனால் நிறைய பேர் திரும்பி போனீங்க. தாராளமாக ஏகப்பட்ட பேர் வந்து கேட்டிருக்கிறீங்க. ஐஃபோன் 13லாம் எல்லா கலர்லையுமே உங்களுக்கு ஃபுல் ஸ்டாக் நம்மள்ட்ட வந்திருக்குது. இது பார்த்தீங்கன்னா 30,500 ரூபாய்க்கு 128 GB phone மெமரியோட பேட்டரி ஹெல்த் 100ஓட ஐஃபோன் 13 நம்ம கொடுத்துடலாம். எல்லா மொபைலுக்குமே எக்ஸ்சேஞ்சும் எடுத்துக்குவோம். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இஎம்ஐயும் நம்ம பண்ணி கொடுத்துட்ருக்கோம். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா சாம்சங்கில் S25 edge இருக்குது. இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இன்னும் பிராண்டு வாரண்டியோட 12 GB RAM, 256 GB phone மெமரியில் ஒரு சின்ன ஸ்க்ராட்ச் கூட இல்லாமல் மொபைல் பார்த்தீங்கன்னா நல்லா தெளிவான கண்டிஷனில் வந்துடும். சாம்சங்கில் S25 edge இது பார்த்தீங்கன்னா 52,000 ரூபாய்க்கு நம்ம கொடுத்துடலாம், பாக்ஸு ஃபுல் கிட்டோட. அதேமாதிரி பார்த்தீங்கன்னா சாம்சங்கில் S22 ultra இருக்குது. S22 ultra பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இதுவும் பார்த்தீங்கன்னா அப்படியே ஒரு சின்ன ஸ்க்ராட்ச் கூட இல்லாமல் மொபைல் நல்லா தெளிவான கண்டிஷனில் இருக்குது. சாம்சங் S22 ultra இது பார்த்தீங்கன்னா 32,000 ரூபாய்க்கு நம்ம கொடுத்துடலாம். அதேமாதிரி சாம்சங்கில் S23 plus இருக்குது. இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 31,000 ரூபாய்க்கு நம்ம கொடுத்துடலாம். 8 GB RAM, 256 GB phone மெமரியில் சாம்சங்கில் S23 plus. அதேமாதிரி பார்த்தீங்கன்னா சாம்சங்கில் M56 இருக்குது. இதுவும் பார்த்தீங்கன்னா பிராண்ட் நியூ கண்டிஷனில் இன்னும் 9 மந்த்துக்கு மேலே பிராண்ட் வாரண்டியோடு இருக்குது. சாம்சங்கில் கேலக்ஸி M56 5G, 8 GB RAM, 256 GB phone மெமரியில் 18,000 ரூபாய்க்கு நம்ம கொடுத்துடலாம்.
அதே மாதிரி A55 இருக்குது. A55 பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 8 GB RAM, 128 GB இருக்குது. அதே மாதிரி 12 256 இருக்குது. 8 128 பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 18,000 ரூபாய்க்கும், 12 GB 256 GB பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 20,000 ரூபாய்க்கு நம்ம கொடுத்துடலாம். அதே மாதிரி சாம்சங்கில் பார்த்தீங்கன்னா M15 5G இருக்குது லோ ப்ரைஸில். இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 9,000 ரூபாய்க்கு நம்ம 5G mobile நம்ம கொடுத்துடலாம். கூகுளில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பிக்சல் 9a இருக்குது. இதுவும் வந்து உங்களுக்கு பிராண்ட் வாரண்டியோட, அதே மாதிரி பார்த்தீங்கன்னா ஒரு சின்ன ஸ்க்ராட்ச் கூட இல்லாமல் மொபைல் நல்லா தெளிவான கண்டிஷனில் வந்துடும். கூகுளில் பிக்சல் 9a box full கிட்டோட உங்களுக்கு 8 GB RAM, 256 GB phone மெமரியில் 33,000 ரூபாய்க்கு நம்ம கொடுத்துடலாம். அதேமாதிரி பார்த்தீங்கன்னா கூகுளில் பிக்சல் 8a இருக்குது. இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 23,000 ரூபாய்க்கு கொடுத்துடலாம். இதுவும் அதேமாதிரி உங்களுக்கு பீஸ் நல்லா தெளிவான கண்டிஷனில் வந்துடும். அதேமாதிரி பார்த்தீங்கன்னா கூகுளில் பிக்சல் 8 இருக்குது. 8 பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இது டெமோ மொபைலு. டெமோ மொபைல் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 27,000 ரூபாய்க்கு கொடுத்துடலாம். அன்யூஸ்டு மொபைலு, ஒரு சின்ன ஸ்க்ராட்ச் கூட இல்லாமல் அன்யூஸ்டு பிராண்ட் நியூ கண்டிஷனில் வந்துடும். இது பார்த்தீங்கன்னா 27,000 ரூபாய்க்கும். அதே இதில் பார்த்தீங்கன்னா யூஸ்டு மொபைல் இருக்குது. இதுவும் பார்த்தீங்கன்னா சேம் அதே கண்டிஷனில் தான், ஒரு சின்ன ஸ்க்ராட்ச் கூட இல்லாமல் இருக்குது. இது 25,000 ரூபாய்க்கும் நம்ம கொடுத்துடலாம். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா கூகுளில் பிக்சல் 7a இருக்குது. 7a பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இதுவும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பிராண்ட் நியூ கண்டிஷனில் தான் வந்துடும். ஒரு அன்யூஸ்டு டெமோ மொபைல் தான். இதுவும் பார்த்தீங்கன்னா ஒரு சின்ன ஸ்க்ராட்ச் கூட இல்லாமல் தெளிவான கண்டிஷனில் இருக்கும். இந்த மொபைல் பார்த்தீங்கன்னா 16,500 ரூபாய்க்கு கொடுத்துடலாம். நிறைய பேர் பார்த்தீங்கன்னா டெமோ மொபைல்னால் என்னென்னு கேட்குறீங்க. டெமோ மொபைல்னால் உங்களுக்கு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு யாருமே யூஸ் பண்ணியிருக்க மாட்டாங்க. அப்படியே அன்யூஸ்டு கண்டிஷனில் பிராண்ட் நியூவாக வந்துடும். இது வந்து உங்களுக்கு ஃப்ரெஷ் கண்டிஷனில் வந்துடும் டெமோ மொபைலு. இது வந்து கூகுளில் பிக்சல் 7a, இது 16,500 ரூபாய்க்கு நம்ம கொடுத்துடலாம். அதேமாதிரி ஒன் ப்ளஸில் பார்த்தீங்கன்னா 8 128 ஜிபிலையும், அதேமாதிரி பார்த்தீங்கன்னா 12 16 GB 256 GB phone மெமரிலையும் ரெண்டுலேயுமே ஸ்டாக் இருக்குது. ஒன் ப்ளஸில் 12R, இது பார்த்தீங்கன்னா 8 128 பார்த்தீங்கன்னா நம்ம 23,500 ரூபாய்க்கும், 16 256 பார்த்தீங்கன்னா 26,500 ரூபாய்க்கு நம்ம கொடுத்துடலாம். அதேமாதிரி பார்த்தீங்கன்னா 11Rலேயும் அதே மாதிரி தான் ரெண்டு வேரியண்ட்டுமே இருக்குது. 8 128 பார்த்தீங்கன்னா நம்ம வந்து 18,000 ரூபாய்க்கும், 16 GB 256 பார்த்தீங்கன்னா நம்ம வந்து 22,000 ரூபாய்க்கு நம்ம கொடுத்துடலாம். அதேமாதிரி ஒன் ப்ளஸ் 11லேயும் 8 128, 16 256 ரெண்டுமே இருக்குது. இது பார்த்தீங்கன்னா நம்ம 22,500 ரூபாய்க்கும் 25,000 ரூபாய்க்கும் ஒன் ப்ளஸில் 11 நம்ம கொடுத்துடலாம். அதேமாதிரி பார்த்தீங்கன்னா ஒன் ப்ளஸில் 10T இருக்குது. இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இன் டிஸ்பிளே ஃபிங்கர் பிரிண்ட்டோட 12 GB RAM, 256 GB phone மெமரியில் வந்துடும். 16,500 ரூபாய்க்கு நம்ம கொடுத்துடலாம்.
அதேமாதிரி பார்த்தீங்கன்னா ஒன் ப்ளஸில் லோ ப்ரைஸில் மாடலும் இருக்குது. இதுவும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இன் டிஸ்பிளே ஃபிங்கர் பிரிண்ட்டோட 5Gயில் ஒரு லோ ப்ரைஸ் மாடல் வந்துடும். 9000 ரூபாய்க்கு ஒன் ப்ளஸில் நார்டு CE 2 கொடுத்துடலாம். அதேமாதிரி பார்த்தீங்கன்னா ஒன் ப்ளஸில் நார்டு CE 4 light இருக்குது. CE 4 light பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இன் டிஸ்பிளே ஃபிங்கர் பிரிண்ட்டோட பிராண்ட் வாரண்டியோட வந்துடும். மொபைல் பார்த்தீங்கன்னா அப்படியே தெளிவான கண்டிஷனில் வந்துடும். பாக்ஸு ஃபுல் கிட்டோட நம்ம வந்து 15,000 ரூபாய்க்கு நம்ம கொடுத்துடலாம். அதே சேம் மொபைலில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பேக் டோர் மட்டும் சின்ன சின்ன ஸ்க்ராச்சஸோடு இருக்கும். இது 14,000 ரூபாய்க்கு கொடுத்துடலாம். இதுவும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு டிஸ்பிளேல எந்த ஸ்க்ராச்சஸும் வராது. மொபைல் நல்லா தெளிவான கண்டிஷனில் இருக்கும். இன் டிஸ்பிளே ஃபிங்கர் பிரிண்ட்டோட 14,000 ரூபாய்க்கு நம்ம கொடுத்துடலாம். அதேமாதிரி பார்த்தீங்கன்னா நத்திங்கில் வந்து நத்திங் 3A இருக்குது. 8 GB RAM, 128 GB phone மெமரியில் இன் டிஸ்பிளே ஃபிங்கர் பிரிண்ட்டில் மொபைல் பார்த்தீங்கன்னா அப்படியே பிராண்ட் நியூ கண்டிஷனில் நல்லா தெளிவாக இருக்குது. நத்திங்கில் 3A இது பார்த்தீங்கன்னா 19,000 ரூபாய்க்கு நம்ம கொடுத்துடலாம். அதேமாதிரி பார்த்தீங்கன்னா ஓப்போவில் ரெனோ 14 இருக்குது. ரெனோ 14 பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 8 GB RAM, 256 GB phone மெமரியில் பாக்ஸு ஃபுல் கிட்டோட வந்துடும். ஒரு சின்ன ஸ்க்ராட்ச் கூட இருக்காது. இந்த மொபைல் பார்த்தீங்கன்னா 8 256 நம்ம 28,500 ரூவாய்க்கு கொடுத்துடலாம். நம்ம எந்த மொபைல்லாம் டெமோன்னு சொல்கிறோமோ அது மட்டும்தான் டெமோ வரும். இப்போ பார்த்தீங்கன்னா இதெல்லாம் வந்து நம்ம இந்த ஒன் ப்ளஸ்ஸு இந்த ஐட்டம்லாம் பார்த்தீங்கன்னா யூஸ்டு மொபைல். நீங்கள் வந்து எல்லா மொபைலுமே டெமோ மொபைல் நினச்சிக்க வேணாம். ஆனால் இந்த யூஸ்டு மொபைலுமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரொம்ப தெளிவாக யூஸ் பண்ண மொபைல் தான். ஒரு சின்ன ஸ்க்ராட்ச் கூட இல்லாமல் நல்லா தெளிவான கண்டிஷனில் இருக்கும். இதுக்கும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பிராண்ட் வாரண்ட்டி எல்லாமே வந்துடும். பிராண்ட் வாரண்ட்டி முடிஞ்சதுக்கும் பார்த்தீங்கன்னா நம்ம கடையில் எடுக்கிற எல்லா மொபைலுக்குமே, நீங்கள் சின்ன மொபைல் எடுத்தீங்கனாலும் பெரிய மொபைல் எது எடுத்தீங்கனாலுமே அத்தனை மொபைலுக்குமே பார்த்தீங்கன்னா நம்ம வந்து நம்ம கடையோட பில் போட்டு கொடுத்துருவோம். 15 டேஸ் செக்கிங் வாரண்டி கொடுத்துருவோம். அந்த 15 டேஸில் பிராண்ட் வாரண்டி இல்லாத மொபைலுக்கு, பிராண்ட் வாரண்டி இருந்துச்சுன்னா உங்களுக்கு பிரச்சனை இல்லை. பிராண்ட் வாரண்டி இருந்துச்சுன்னா அது எத்தனை மாதம் இருக்கோ அத்தனை மாதத்துக்கு கிளைம் ஆயிரும். பிராண்ட் வாரண்டி இல்லாத மொபைலுக்கு 15 டேஸ் செக்கிங் வாரண்டி கொடுத்துருவோம். அந்த டைமில் எந்த கம்ப்ளைண்ட் எது இருந்தாலுமே தாராளமாக நீங்கள் வந்து மொபைலவே மாற்றிக்கலாம். கம்ப்ளைண்ட் வர்றதுக்கு வாய்ப்பே இல்லை. ஏன்னு கேட்டிங்கன்னா நம்ம எல்லாமே ஒரு தடவைக்கு ரெண்டு தடவை செக் பண்ணி தான் நம்ம வந்து மொபைல் சேலுக்கு வைப்போம். அதே மீறி ஏதாவது ஒரு மொபைல் வந்துருச்சுன்னா நம்ம அதை வந்து மொபைல் டு மொபைல் சேஞ்ச் பண்ணி கொடுத்துருவோம். அது எப்பவுமே நம்ம ரெகுலராக வந்து ஃபாலோ பண்ணிட்டு தான் இருக்கோம். கஸ்டமர் சர்வீஸ் எல்லாமே உங்களுக்கு பக்காவாக நம்ம பண்ணி கொடுத்துருவோம். ரெனோ 14 28,500 ரூபாய்க்கு நம்ம கொடுத்துடலாம். அதேமாதிரி பார்த்தீங்கன்னா ரெனோ 14 ப்ரோ இருக்குது. இது பார்த்தீங்கன்னா 12 GB RAM, 256 GB phone மெமரியில் பாக்ஸ் ஃபுல் கிட்டோட இது பார்த்தீங்கன்னா 31,500க்கு நம்ம கொடுத்துடலாம். 31,500க்கு நம்ம கொடுத்துடலாம். அதேமாதிரி பார்த்தீங்கன்னா ரெனோ 12 ப்ரோ இருக்குது. இது பார்த்தீங்கன்னா 12 GB RAM, 256 GB phone மெமரியில் மொபைல் யூஸ் பண்ணுறதுக்கு எல்லாமே அவ்வளோ சூப்பராக இருக்கும். நம்ம 20,000 ரூபாய்க்கு நம்ம கொடுத்துடலாம். அதேமாதிரி பார்த்தீங்கன்னா ஓப்போவில் F29 Pro இருக்குது. இதுவும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இன் டிஸ்பிளே ஃபிங்கர் பிரிண்ட்டில் யூஸ் பண்ணுறதுக்கு எல்லாமே அவ்வளோ நல்லாயிருக்கும். ஓப்போவில் F29 Pro கேமராவும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அவ்வளோ சூப்பராக இருக்கும்.
8 GB RAM, 128 GB phone மெமரியில் 15,500 ரூவாய்க்கு நம்ம கொடுத்துடலாம். ஓப்போவில் பார்த்தீங்கன்னா F27 Pro Plus இருக்குது. இது பார்த்தீங்கன்னா எட்ஜ் ஸ்க்ரீனில் மொபைல் யூஸ் பண்ணுறதுக்கு எல்லாமே அவ்வளோ நல்லாயிருக்கும். இன்டிஸ்பிளே ஃபிங்கர் பிரிண்ட்டோட வந்துடும். எட்ஜ் டிஸ்பிளேல உங்களுக்கு ஓப்போவில் F27 Pro Plus 15,000 ரூவாய்க்கு நம்ம கொடுத்துடலாம். அதேமாதிரி பார்த்தீங்கன்னா ஓப்போவில் லோ பட்ஜெட்டில் A3 Pro இருக்குது. A3 Pro பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 8 GB RAM, 128 GB phone மெமரியில் 11,000 ரூபாய்க்கும், 8 256 GB பார்த்தீங்கன்னா 13,500 ரூவாய்க்கு நம்ம கொடுத்துடலாம். A3X இருக்குது. இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 9,000 ரூபாய்க்கு 5G mobile நம்ம கொடுத்துடலாம். 4 GB RAM, 64 GB phone மெமரியில் 5G mobile ஓப்போவில் A3X 9,000 ரூபாய்க்கு நம்ம கொடுத்துடலாம். அதேமாதிரி பார்த்தீங்கன்னா ரியல்மியில் வந்து 14 ப்ரோ இருக்குது. ரியல்மி 14 ப்ரோ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பாக்ஸு ஃபுல் கிட்டோட வந்துடும். மொபைலும் பார்த்தீங்கன்னா ஒரு சின்ன ஸ்க்ராட்ச் கூட இல்லாமல் யூஸ் பண்ணுறதுக்கு எல்லாமே அவ்வளோ நல்லாயிருக்கும். 17,000 ரூபாய்க்கு 8 GB RAM, 256 GB phone மெமரியோட நம்ம கொடுத்துடலாம். அதேமாதிரி பார்த்தீங்கன்னா ரியல்மியில் 13 ப்ரோ ப்ளஸ் இருக்குது. 8 GB RAM, 256 GB phone மெமரியில் இந்த மொபைல் பார்த்தீங்கன்னா 17,000 ரூபாய்க்கு நம்ம கொடுத்துடலாம். இது எல்லா மொபைலுக்குமே திருப்பூர் டிஸ்ட்ரிக்ட் ப்ரூஃப் வச்சுருந்தீங்கன்னா தாராளமாக நம்ம வந்து இஎம்ஐ பண்ணி கொடுத்துடலாம். அதேமாரி எக்ஸ்சேஞ்ச் மொபைல் வந்து நீங்கள் நல்ல கண்டிஷனில் தான் இருக்கணும் அப்படிலாம் எதுவுமே இல்லை. பட்டன் மொபைல் இருந்தாலுமே, உடஞ்ச மொபைல் இருந்தாலுமே, இல்லை இதுக்கு முன்னாடி மாடலு நம்ம அப்டேட் பண்ணுறதுக்காக 4Gலேருந்து 5Gக்கு அப்டேட் பண்ணுறோம், இல்லை மாடல் பிடிக்காம அப்டேட் பண்ணுறோம், அந்த மாதிரி எந்த மாதிரி இருந்தாலும் சரி, எக்ஸ்சேஞ்ச் மொபைல் எந்த கண்டிஷனில் இருந்தாலும் அது என்ன ரேட்டுக்கு போகுமோ அந்த ரேட்டுக்கு தாராளமாக எக்ஸ்சேஞ்ச் எடுத்துக்கலாம். எல்லா மொபைலுக்குமே எக்ஸ்சேஞ்ச் அவைலபிள் இருக்குது. அதேமாதிரி திருப்பூர் டிஸ்ட்ரிக்ட் ப்ரூஃப் வச்சுக்கிறவங்களுக்கு இஎம்ஐயும் அவைலபிள் இருக்குது. வெளியூரில் இருந்தீங்கன்னா நீங்கள் ஆன்லைனில் கொரியர் கூட வந்து ஆல் ஓவர் இந்தியா ஃப்ரீயாகவே நம்ம பண்ணி கொடுத்துருக்கோம். நீங்கள் கொரியர் பண்ணி கூட தாராளமாக நீங்கள் வாங்கிக்கலாம். அதேமாதிரி பார்த்தீங்கன்னா ரியல்மியில் GT 70, இதெல்லாம் கேமிங்க்கெலாம் அவ்வளோ சூப்பராக இருக்கும். ரியல்மியில் GT 70 brand new கண்டிஷனில் அப்படியே தெளிவாக தான் இருக்குது. பாக்ஸு ஃபுல் கிட்டோட 25,500 ரூவாய்க்கு ரியல்மியில் GT 70 நம்ம கொடுத்துடலாம். ரியல்மியில் பார்த்தீங்கன்னா நார்சோ 60X, இது பார்த்தீங்கன்னா 9,500 ரூவாய்க்கு நம்ம கொடுத்துடலாம். இதுவும் பார்த்தீங்கன்னா ஒரு 5G mobile தான். யூஸ் பண்ணுறதுக்கு எல்லாமே அவ்வளோ சூப்பராக இருக்கும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா ரியல்மியில் இன் டிஸ்பிளே ஃபிங்கர் பிரிண்ட்டோட ரியல்மி 14T இருக்குது. இது பார்த்தீங்கன்னா 13,000 ரூபாய்க்கு நம்ம கொடுத்துடலாம். அதேமாதிரி போக்கோவில் பார்த்தீங்கன்னா M7 Plus இருக்குது. இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 8 GB RAM, 128 GB phone மெமரியில் யூஸ் பண்ணுறதுக்கு எல்லாமே அவ்வளோ சூப்பராக இருக்கும். போக்கோவில் M7 Plus 10,500 ரூவாய்க்கு நம்ம கொடுத்துடலாம். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா போக்கோவில் X7 Pro, X7 Pro பார்த்தீங்கன்னா ஏகப்பட்ட பேர் கேட்டுக்கிட்டே இருந்தீங்க. போக்கோவில் X7 Pro 8 GB RAM, 256 GB phone மெமரியில் இன் டிஸ்பிளே ஃபிங்கர் பிரிண்ட்டோட கேமிங்க்கில் அவ்வளோ சூப்பராக இருக்கும். ரெண்டு கலரில் நம்மள்ட்ட வந்திருக்குது. இது பார்த்தீங்கன்னா 17,500 ரூபாய்க்கு போக்கோவில் X7 Pro நம்ம கொடுத்துடலாம். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா எட்ஜ் 60 ப்ரோ இருக்குது. எட்ஜ் 60 ப்ரோ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 8 256 GB phone மெமரியில் இதுவும் பார்த்தீங்கன்னா ஒரு பிராண்ட் நியூ கண்டிஷனில் பாக்ஸு ஃபுல் கிட்டோட 23,000 ரூபாய்க்கு நம்ம கொடுத்துடலாம். அதேமாதிரி பார்த்தீங்கன்னா எட்ஜ் 50 ப்ரோ இருக்குது. இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 12 GB RAM, 256 GB phone மெமரியில் வந்துடும். இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 17,000 ரூபாய்க்கு நம்ம கொடுத்துடலாம். அதேமாதிரி எட்ஜ் 60 ஃபியூசன் இருக்குது. இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 8 GB RAM, 256 GB phone மெமரியில் பாக்ஸு ஃபுல் கிட்டோட வந்துடும். இதுவும் பார்த்தீங்கன்னா யூஸ் பண்ணுறதுக்கு எல்லாமே அவ்வளோ சூப்பராக இருக்கும். எட்ஜ் டிஸ்பிளேல இன் டிஸ்பிளே ஃபிங்கர் பிரிண்ட்டோட வந்துடும். இந்த மொபைல் பார்த்தீங்கன்னா நம்ம 18,500 ரூபாய்க்கு எட்ஜ் 60 ஃபியூசன் நம்ம கொடுத்துடலாம். அதேமாதிரி பார்த்தீங்கன்னா மோட்டோவில் எட்ஜ் 50 நியோ இருக்குது. இதுவும் பார்த்தீங்கன்னா இன் டிஸ்பிளே ஃபிங்கர் பிரிண்ட்டோட வந்துடும். பார்த்தீங்கன்னா மொபைல் பார்த்தீங்கன்னா கைக்கு அடக்கமாக அவ்வளோ சூப்பராக இருக்கும். மோட்டோவில் எட்ஜ் 50 நியோ 15,000 ரூபாய்க்கு நம்ம கொடுத்துடலாம். அதே மாதிரி மோட்டோவில் பார்த்தீங்கன்னா லோ ப்ரைஸில் மோட்டோ G35 இது பார்த்தீங்கன்னா நம்ம வந்து 9,000 ரூபாய்க்கு நம்ம கொடுத்துடலாம். 4 GB RAM, 128 GB phone மெமரியில் வந்துடும். விவோவில் பார்த்தீங்கன்னா பாக்ஸு ஃபுல் கிட்டோட பிராண்ட் வாரண்டியோட விவோவில் V60 இருக்குது. V60 பார்த்தீங்கன்னா நம்ம வந்து 26,500 ரூபாய்க்கு கொடுத்துடலாம். 8 GB RAM, 128 GB phone மெமரியில் 26,500க்கு விவோவில் V60 கொடுத்துடலாம். அதேமாதிரி பார்த்தீங்கன்னா விவோவில் V50 இருக்குது. இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 8 GB RAM, 256 GB phone மெமரியில் 21,500க்கு நம்ம கொடுத்துடலாம் விவோவில் V50. அதேமாதிரி V50e இருக்குது. இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 8 GB RAM, 128 GB phone மெமரியில் இந்த மொபைல் 18,000 ரூபாய்க்கு நம்ம கொடுத்துடலாம். இதுவும் மொபைல் உங்களுக்கு நல்லா பாக்ஸு ஃபுல் கிட்டோட வந்துடும். அதேமாதிரி பார்த்தீங்கன்னா விவோவில் Y400 Pro இருக்குது. இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 8 128 பார்த்தீங்கன்னா 18,000 ரூபாய்க்கும், இதுலேயே வந்து 8 256 பார்த்தீங்கன்னா 20,000 ரூபாய்க்கு நம்ம கொடுத்துடலாம் விவோவில் Y400 Pro. மோட்டோவில் பார்த்தீங்கன்னா எட்ஜ் 50 ஃபியூசன் இருக்குது. 14,500 ரூபாய்க்கு நம்ம கொடுத்துடலாம். இதுவும் உங்களுக்கு எட்ஜ் டிஸ்பிளேல இன் டிஸ்பிளே ஃபிங்கர் பிரிண்ட்டோட யூஸ் பண்ணுறதுக்கு எல்லாமே அவ்வளோ சூப்பராக இருக்கும். விவோவில் பார்த்தீங்கன்னா Y300 Plus இருக்குது. இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 15,000 ரூபாய்க்கு நம்ம கொடுத்துடலாம். அதேமாதிரி பார்த்தீங்கன்னா விவோவில் Y31 Pro 8 GB RAM, 256 GB phone மெமரியில் பாக்ஸு ஃபுல் கிட்டோட மொபைல் பார்த்தீங்கன்னா இன்னும் பிராண்ட் வாரண்டியோட தெளிவான கண்டிஷனில் இருக்குது. 16,000 ரூபாய்க்கு நம்ம கொடுத்துடலாம் Y31 Pro. அதேமாதிரி பார்த்தீங்கன்னா ஐக்யூவில் ஐக்யூவில் நியோ 6 இருக்குது. இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 8 GB RAM, 128 GB phone மெமரியில் இன் டிஸ்பிளே ஃபிங்கர் பிரிண்ட்டோட வந்துடும். இது பார்த்தீங்கன்னா 12,500 ரூவாய்க்கு நம்ம கொடுத்துடலாம். அதேமாதிரி ஐக்யூவில் Z9s இருக்குது. இது 14,500 ரூவாய்க்கு கொடுத்துடலாம். ஐக்யூவில் Z7 Pro இருக்குது. இது எல்லாமே இன் டிஸ்பிளே ஃபிங்கர் பிரிண்ட்டோட உங்களுக்கு எட்ஜ் டிஸ்பிளேல 5G model, ஒரு சின்ன ஸ்க்ராட்ச் கூட இல்லாமல் மொபைல் தெளிவாக இருக்கும். 14,500 ரூவாய்க்கு நம்ம கொடுத்துடலாம். அதேமாதிரி பார்த்தீங்கன்னா விவோவில் Y28s இருக்குது. விவோவில் Y19 இருக்குது. இது பார்த்தீங்கன்னா 9,000 ரூபா வரும். ரெண்டு மாடலுமே பார்த்தீங்கன்னா 9,000 ரூபாய்க்கு 5G mobile, 4 GB RAM, 64 GB phone மெமரியில் 5Gயில் லோ ப்ரைஸில் உங்களுக்கு யூஸ் பண்ணுறதுக்கு விவோவில் அவ்வளோ சூப்பராக இருக்கும். விவோவில் Y19 5G. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா விவோவில் V29 இருக்குது. இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இப்போ நம்ம சொன்னதெல்லாம் வந்து யூஸ்டு மொபைல் இருக்கும். இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பிராண்ட் நியூ கண்டிஷனில் அப்படியே அன்யூஸ்டு டெமோ மொபைல் வந்துடும். டெமோ மொபைலு ஒரு சின்ன ஸ்க்ராட்ச் கூட இல்லாமல் யாருமே யூஸே பண்ணியிருக்க மாட்டாங்க. விவோவில் V29 demo mobile, 8 GB RAM, 128 GB phone மெமரியில் 18,000 ரூபாய்க்கு நம்ம கொடுத்துடலாம். அதேமாதிரி பார்த்தீங்கன்னா விவோவில் V29e இருக்குது. இதுவும் பார்த்தீங்கன்னா அன்யூஸ்டு பிராண்ட் நியூ கண்டிஷனில் ஒரு டெமோ மொபைல் தான். இது பார்த்தீங்கன்னா 16,500 ரூபாய்க்கு நம்ம கொடுத்துடலாம். விவோவில் பார்த்தீங்கன்னா V30 இருக்குது. இதுவும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அப்படியே பிராண்ட் நியூ கண்டிஷனில் ஒரு டெமோ மொபைல் தான். ஒரு சின்ன ஸ்க்ராட்ச் கூட இருக்காது. விவோவில் V30 19,000 ரூபாய்க்கு நம்ம கொடுத்துடலாம். அதே விவோலையே பார்த்தீங்கன்னா V30e இருக்குது. இதுவும் பார்த்தீங்கன்னா டெமோ மொபைல் தான். உங்களுக்கு அன்யூஸ்டு தான். இது பார்த்தீங்கன்னா மேலே வந்து உங்களுக்கு ஸ்க்ராச்சஸ் கிடையாது, ஸ்டிக்கர் தான் இருக்கும். விவோவில் V30e அப்படியே ஒரு சின்ன ஸ்க்ராட்ச் கூட இல்லாமல் மொபைல் நல்லா தெளிவான கண்டிஷன் வரும். இதுலேயும் ஸ்டிக்கர் தான் இருக்குது உங்களுக்கு. விவோவில் V30e இது பார்த்தீங்கன்னா 17,500 ரூபாய்க்கு நம்ம கொடுத்துடலாம். V30e 17,500, V30 19,000 ரூபா, V29e வந்து 16,500, V29 பார்த்தீங்கன்னா 18,000 ரூபாய்க்கு நம்ம கொடுத்துடலாம். அதேமாதிரி பார்த்தீங்கன்னா விவோவில் பார்த்தீங்கன்னா X200 இருக்குது. இதுவும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு டெமோ மொபைல் தான். அப்படியே அன்யூஸ்டு கண்டிஷனில் வந்துடும். விவோவில் X200 இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 42,500 ரூபாய்க்கு நம்ம கொடுத்துடலாம். அதுலேயே வந்து பார்த்தீங்கன்னா X200 Pro இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 61,500க்கு நம்ம கொடுத்துடலாம். விவோவில் X200 Pro. அதேமாதிரி பார்த்தீங்கன்னா ஜியோமியில் 14 சிவிலாம் இருக்குது. இதெல்லாம் கேமிங்க்கெலாம் அவ்வளோ சூப்பராக இருக்கும். அப்படியே பாக்ஸ் ஃபுல் கிட்டோட இதுவும் வந்து உங்களுக்கு ஒரு அன்யூஸ்டு டெமோ மொபைல் தான். ஜியோமியில் 14 சிவி இது பார்த்தீங்கன்னா நம்ம வந்து 20,000 ரூபாய்க்கு நம்ம கொடுத்துடலாம். 8 GB RAM, 256 GB phone மெமரியில் வந்துடும். அதேமாதிரி பார்த்தீங்கன்னா ரெட்மியில் நோட் 14 Pro Plus இதுவும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பிராண்ட் நியூ கண்டிஷனில் ஒரு அன்யூஸ்டு டெமோ மொபைல் தான். பீஸ் பார்த்தீங்கன்னா அப்படியே தெளிவாக இருக்கும். ஒரு சின்ன ஸ்க்ராட்ச் கூட இல்லாமல் இருக்கும். ரெட்மியில் நோட் 14 Pro Plus உங்களுக்கு பார்த்தீங்கன்னா பீஸ்லாம் நல்லா தெளிவான கண்டிஷனில் வந்துடும். பாக்ஸு ஃபுல் கிட்டோட வந்துடும். 90 வாட்ஸ் ஃபாஸ்ட் சார்ஜரோட வரும். ரெட்மியில் நோட் 14 ப்ரோ ப்ளஸ்ஸு இது பார்த்தீங்கன்னா 19,000 ரூபாய்க்கு நம்ம கொடுத்துடலாம். இதே மாதிரி டெமோ பார்த்தீங்கன்னா நோட் 14 ப்ரோவும் இருக்குது. இது பார்த்தீங்கன்னா நம்ம 17,000 ரூபாய்க்கு கொடுத்துடலாம். இதுவும் சேம் அதே கண்டிஷனில் வந்துடும். உங்களுக்கு எட்ஜ் டிஸ்பிளேல வந்துடும். 8 128, 17,000 ரூபாய்க்கு நம்ம கொடுத்துடலாம். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா ரெட்மியில் இதுவும் சேம் அதே மாதிரி பாக்ஸு ஃபுல் கிட்டோட 50 எம்பி கேமராவில் உங்களுக்கு இன்டிஸ்பிளே ஃபிங்கர் பிரிண்ட்டோட, இன்டிஸ்பிளே ஃபிங்கர் பிரிண்ட்டில் இந்த லோ ப்ரைஸில் இது ஒரு நல்ல மாடல். ரெட்மியில் நோட் 14 5G இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 6 GB RAM, 128 GB phone மெமரியில் பிராண்ட் நியூ கண்டிஷனில் 12,500 ரூபாய்க்கு நம்ம கொடுத்துடலாம். அதேமாதிரி பார்த்தீங்கன்னா ரெட்மியில் 200 எம்பி கேமராவோட வந்து 200 எம்பி கேமராவோட வரும். அதேமாதிரி in display finger print, edge டிஸ்பிளேல மொபைல் வந்து சேம் இதுவும் வந்து உங்களுக்கு அப்படியே அன்யூஸ்டு டெமோ மொபைல் தான். ரெட்மியில் நோட் 13 ப்ரோ ப்ளஸ்ஸு இந்த மொபைல் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 17,500 ரூபாய்க்கு நம்ம கொடுத்துடலாம். உங்களுக்கு 8 GB RAM, 256 GB phone மெமரியோட வந்துடும். ரெட்மியில் நோட் 13 இருக்குது. நோட் 13 பார்த்தீங்கன்னா 11,000 ரூபாய்க்கு நம்ம கொடுத்துடலாம். இதுவும் உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா 108 எம்பி கேமராவோட வந்துடும். அதே மாதிரி நோட் 13 ப்ரோ இருக்குது. நோட் 13 ப்ரோ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 14,500 ரூபாய்க்கு நம்ம கொடுத்துடலாம். இன் டிஸ்பிளே ஃபிங்கர் பிரிண்ட்டோட 8 GB RAM, 128 GB phone மெமரியில் 200 எம்பி கேமராவோட வரும். 14,500 ரூபாய்க்கு இன் டிஸ்பிளே ஃபிங்கர் பிரிண்ட்டில் கேமரா எல்லாத்துக்கும் ஒரு சூப்பரான மாடலு. அதேமாதிரி பார்த்தீங்கன்னா இதுவும் பார்த்தீங்கன்னா ஓப்போவில் A5 bro. இது பார்த்தீங்கன்னா பிராண்ட் வாரண்டி 1 இயர் வந்துடும் உங்களுக்கு. நீங்கள் மொபைல் எடுத்தீங்கன்னா உங்களுக்கு 1 இயர் பிராண்ட் வாரண்டியோட இதுவும் சேம் ஒரு அன்யூஸ்டு பிராண்ட் நியூ கண்டிஷனில் ஒரு டெமோ மொபைல் தான். A5 bro 14,500 ரூபாய்க்கு நம்ம கொடுத்துடலாம். உங்களுக்கு 8 GB RAM, 128 GB phone மெமரியில் A5 bro 14,500 ரூபாய்க்கு 1 இயர் ஒரு வருஷம் வாரண்டியோட நம்ம கொடுத்துடலாம். அதேமாதிரி டேபும் பார்த்தீங்கன்னா A9 plus 5G tab. இது பார்த்தீங்கன்னா நீங்கள் சிம்மும் போட்டுக்கலாம். உங்களுக்கு வந்து சிம் போட்டும் யூஸ் பண்ணிக்கலாம், ஒய்ஃபைலையும் யூஸ் பண்ணிக்கலாம். A9 plus 5G இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அன்யூஸ்டு பிராண்ட் நியூ கண்டிஷனில் ஒரு டெமோ டேபு தான் இது. இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கேபிள்லாம் எதுவுமே பிரிச்சிருக்காது. அவ்வளோ தெளிவான கண்டிஷனில் வந்துடும். 5G tab 14,000 ரூபாய்க்கு நம்ம கொடுத்துடலாம். இது சாம்சங்கில் டேப் A9 plus 5G 14,000 ரூபாய்க்கு பிராண்ட் நியூ கண்டிஷனில் நம்ம கொடுத்துடலாம். அதேமாதிரி பார்த்தீங்கன்னா ரியல்மியில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரியல்மி 12 இருக்குது. இதுவும் பார்த்தீங்கன்னா சேம் பிராண்ட் நியூ கண்டிஷனில் வந்துடும். ஒரு சின்ன ஸ்க்ராட்ச் கூட இல்லாமல் மொபைல் பார்த்தீங்கன்னா நல்லா தெளிவாக வந்துடும். 108 எம்பி கேமராவோட 5G mobile Realme 12 5G. இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 11,500 ரூபாய்க்கு நம்ம ராசிதா மொபைல்ஸில் நம்ம கொடுத்துடலாம். இப்போ பார்த்தீங்கன்னா இப்போ பார்த்த எல்லா மாடலுமே வந்து உங்களுக்கு ஃபுல்லாக நிறைய குவான்டிட்டியோட ஸ்டாக் நிறைய இருக்குது. இது போகவும் நீ வந்து பார்த்தீங்கன்னா ரெகுலராக நம்மள்ட்ட வெவ்வேறு மாடல் நிறைய ஸ்டாக் வந்துக்கிட்டே இருக்கும். நம்ம கடையை வந்து ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க மறக்காமல் subscribe பண்ணி வச்சுங்க. கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருக்கும். உங்களுக்கு வேறு ஏதாவது மாடல் வேணும்னாலும் தாராளமாக ஃபோன் பண்ணி கேளுங்க. இல்லாட்டி நீங்கள் நேர்லையும் கூட நம்ம கடைக்கு ஃபஸ்ட் டைம் வந்து நேர்லையும் கூட விசிட் பண்ணி பாருங்கள். உங்களுக்கு யூஸ்டு மொபைலு, டெமோ மொபைல் மட்டும் இல்லை, நியூ மொபைல் கூட நம்மள்ட்ட ஆன்லைன் மாடல் எல்லாமே நம்மள்ட்ட ஃபுல்லாக ஸ்டாக் இருக்குது. நீங்கள் தாராளமாக நம்ம கடைக்கு ஒரு தடவை விசிட் பண்ணி பார்க்கலாம். கண்டிப்பாக ராசிதா மொபைலுக்கு எல்லாருமே வாங்க. உங்களுக்கு கஸ்டமர் சப்போர்ட்டு, சர்வீஸு எல்லாமே சூப்பராக நம்ம பண்ணி கொடுக்குறோம். இதே மாதிரி இன்னும் நிறைய கலெக்ஷனோட நம்ம வந்து அடுத்த வீடியோவில் நம்ம பார்க்கலாம்.